அது சிம்மத்துக்கு பெருசாக சாதகமாக இல்லை அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ கன்னிக்குள்ளே கேது இருக்காருங்க. வருகின்ற மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பெயர்ச்சியாகி அவர் இப்போ சிம்மத்துக்குள்ளே போக போகிறார். ஏற்கனவே இன்னொரு ராஜ கிரகம் அவருக்கு சாதகம் இல்லாத அமைப்பில் அதுக்கு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடியே பெயர்ச்சியாகி அமர்ந்துருவார். அப்போ சிம்மத்தினுடைய நிலை என்ன, அதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மூணு விஷயங்கள்ல சிம்மராசி நேயர்கள் மிக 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 முக்கிய கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அதுல முதல் இடம் மன வாழ்க்கை கொஞ்சம் தட்டு தடுமாறி அமையும். ஏற்கனவே கல்யாணம் ஆனவர்களுக்கு மன வாழ்க்கையில தான் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக ஏற்படும். ஒரு வேளை அன்பு நண்பர்களே, ஒரு வேளை உங்க சுய ஜாதக தசாபுக்திகளின் அடிப்படையிலையும் ஆறு எட்டு பனிரெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படின்னா இந்த கணவன் மனைவி கருத்து வேறுபாடு பிரச்சனையிலிருந்து பிரிவினையை நோக்கி பயணிக்க போகுது அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு பதிவு. நம்ம முன்கூட்டியே அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் அதை பார்க்கணும், சரிங்களா? எதுக்காகன்னா ஜோதிடம் அப்படிங்கிறதே இருளடைந்த நம்முடைய எதிர்காலத்தை ஒளிவிட்டு இங்கே என்ன மாதிரியான நன்மைகள் இருக்குது எடுத்துக்கோ, இங்கே என்ன மாதிரியான தீமைகள் ஏற்படும் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் தான். இப்போ இந்த பதிவுலையும் நம்ம ஒரு ராசிக்காரங்களுக்கு வழிகாட்டுதலை கொடுக்க போகிறோம். அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அப்படி என்ன சார் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நீங்கள் வழிகாட்டுதல் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இப்போது உங்களுக்கு கோட்சார ரீதியாக நம்ம பேச போகிறது எல்லாமே கோட்சாரம் தான், சரிங்களா? கோட்சார ரீதியாக அடுத்தடுத்த கிரகங்களினுடைய நகர்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த மட்டும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அது சிம்மத்துக்கு பெருசாக சாதகமாக இல்லை அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ கன்னிக்குள்ளே கேது இருக்காருங்க. வருகின்ற மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெயர்ச்சியாகி அவர் இப்போ சிம்மத்துக்குள்ளே போக போகிறார். ஏற்கனவே இன்னொரு ராஜ கிரகம் அவருக்கு சாதகம் இல்லாத அமைப்பில் அதுக்கு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடியே பெயர்ச்சியாகி அமர்ந்துருவார். அப்போ சிம்மத்தினுடைய நிலை என்ன, அதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை மிக்கவர்கள், ஆமாம் தன்னம்பிக்கை மிக்கவர்கள். தைரியமானவர்கள், ஆமாம் தைரியமானவர்கள். எந்த சூழலையும் ஆளுமை செய்யக்கூடியவர்கள், ஆமாம் ஆளுமை செய்யக்கூடியவர்கள். அதில் எதுவும் மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் சில கிரக அமைப்புகள் கோச்சாரம் பத்து சதமானம் தான் அப்படின்னு சொன்னாலும் கூட இப்போ நம்ம இதில் உள்ள ஜாதகத்து சில அமைப்புகளையும் சொல்ல போகிறோம். அதுவும் சேர்ந்து நடக்கும்போது அது ஒரு முப்பது நாற்பது சதமானம் வலுவாயிரும். அப்படி இருக்கும்போது உங்கள் ராசிக்குள்ளாக உள்ளே வருகின்ற கேது பகவான், சிம்மம் அதில் கேது. இப்போ இதை தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்களுக்கு கேது இங்கே இருக்காருன்னா ஏழாம் இடத்துக்குள்ள ராகு வந்துடுவார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ இந்த ராகு கேதுவின் நகர்வுல சிம்மம் முழுக்க முழுக்க கேதுவின் ஆளுமைக்குள்ள போக போகுது.
சரிங்களா? அப்போ கேதுமை ஆளுமைக்குள்ளே போக போகின்ற இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அன்பு நண்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் கேது உள்ளே பயணிக்கின்ற ஒரு ஒன்றரை ஆண்டு காலகட்டம் அப்படியே ராசிக்கு எட்டாம் இடத்துல அட்டம சனின்னு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும். அது இதனுடைய வீரியத்தை சற்று சுடர் ஏற்றி விட்டுருவார். அப்போ மூணு விஷயங்கள்ல சிம்மராசி நேயர்கள் மிக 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 முக்கிய கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அதுல முதல் இடம் ஆரோக்கியம். அது சிறியவர் ஆனாலும் சரி, பெரியவர்கள் ஆனாலும் சரி, உடல்நிலை சார்ந்து தொந்தரவுகளை வழங்காமல் இது நகராது. அதுல மாற்று கருத்தே வேண்டாம். அதுலேயும் குறிப்பா மூன்று விஷயங்கள் சார்ந்து நரம்பு, வயிறு, சுவாச கோளாறுகள் சம்பந்தமான பிரச்சனைகளை வழங்குவதற்கு மிக மிக வாய்ப்பு அதிகம். இது உங்க சுயஜாதத்தை பொறுத்து நோயின் அளவு மாறலாம், வீரியம் மாறலாம், இடம் மாறலாம், ஆனா நோய் மாறாது. ஏன்னா ரெண்டு ராஜ கிரகங்கள் அவயோக அமைப்புல அமருதுங்க. அதுல குறிப்பா ராசிக்குள்ளாக இந்த கேது அமர்வது உடல் நிலையை தான் முதல்ல தொந்தரவு பண்ணும். அப்போ உங்க வீட்டுல இதை மூணு பேருக்கா எடுத்துக்கலாம். பிள்ளைகள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, இல்லை ஒரு பள்ளி பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் இருக்காங்க, உடல் நிலையில தொந்தரவு பண்ணும் அப்படிங்கிறது பாயிண்ட். ஒரு பருவத்தில் இருக்கவங்க இருக்காங்க, சரிங்களா, அவர்களுடைய மைண்டை தொந்தரவு பண்ணும், மன குழப்பத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி தேவையில்லாத பயத்துக்குள்ளவே பயணிக்க வைக்கும். அதை தான் இந்த கேது பண்ணும். ஆக உடல் நிலையில கவனமா இருக்கணும். இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தில் படிக்கிற பிள்ளைங்க, அதாவது ஸ்கூல் பீரியடு, காலேஜ் பீரியடில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத டீவியேஷன்ஸ். இப்போதான் வந்து அவர் ஐன்ஸ்டீன் மாதிரி யோசிப்பார், நம்ம எதுக்கு இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு போகும். அப்படி இல்லையா, படிப்பில் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணி மார்க் எடுக்கிறதுல கோட்டை விட்டுருவாங்க. ஆக படிப்புல ஆர்வம் குறைகின்றவற்றை இந்த ஜென்மத்தில் இருக்கிற கேது ஏற்படுத்துவார். முதல்ல ஆரோக்கியத்தை தொந்தரவு பண்ணுவார், அது காமனா எல்லாருக்கும். படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புல ஆர்வத்தை குறைப்பார். அவர் குறைக்கிறத இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்றதை தான் எட்டுல இருக்கிற சனி. சரிங்களா? ஆக படிப்பில் ஆர்வம் குறையும், இது ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது மனவாழ்க்கை. கிளைமேக்ஸே இங்கே தான் இருக்கு. சரிங்களா? ஜென்ம ராசிக்குள்ளாக அமர்கின்ற கேது பகவான், ஏழிலே அமர்கின்ற ராகு பகவான், எட்டிலே அமர்கின்ற சனி பகவான், இவர்கள் மூவரும் எதை முக்கியமா தொந்தரவு பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா மன வாழ்க்கை. சார், மன வாழ்க்கை அமையிறதை தொந்தரவு பண்ணுவாங்களா, இல்லை அமைஞ்ச மன வாழ்க்கையை தொந்தரவு பண்ணுவாங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தாலும் தொந்தரவு பண்ணுவாங்க. சார், நான் இப்போதான் சார் கல்யாணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கல்யாணம் ஆகும், ஆனால் ரொம்ப சிரமப்பட்டு அலைச்சல்களை ஏற்படுத்தி ஆயிரத்தெட்டு தள்ளு முள்ளுகளுக்கு இந்த ஒரு விஷயத்த போன கடையில் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறதுக்கும், டேய் நீ ஏன் கேட்குற, அந்த கடையில் போய் கியூவில் நின்று படாத பாடுபட்டு அந்த வரிசை வாங்கிட்டு வந்த பாடு இருக்கே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மன வாழ்க்கை அமையும்.
கொஞ்சம் சிரமப்பட்டு ப்ராசஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மன வாழ்க்கை கொஞ்சம் தட்டு தடுமாறி அமையும். ஏற்கனவே கல்யாணம் ஆனவர்களுக்கு மன வாழ்க்கையில தான் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக ஏற்படும். ஒரு வேளை அன்பு நண்பர்களே, ஒரு வேளை உங்க சுய ஜாதக தசாபுக்திகளின் அடிப்படையிலையும் ஆறு எட்டு பனிரெண்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படின்னா இந்த கணவன் மனைவி கருத்து வேறுபாடு பிரச்சனையிலிருந்து பிரிவினையை நோக்கி பயணிக்க போகுது அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்ப நம்ம என்ன பண்ணணுங்க? இதை சொல்றதுக்கு ஜோசியர் தேவையில்லை. இந்த காலகட்டம் பிரச்சனை வரும், கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வரும். உங்க ஜாதகப்படியும் ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதுன்னா உறுதியா பிரச்சனை கோர்ட்டுக்கோ ஸ்டேஷனுக்கோ போகுங்கிறதுல மாற்றம் கிடையாது. நீங்க என்ன பண்ணணும்? நேரம் சரியில்லைன்னு தெரியுது, ஜாதகப்படியும் தசாபுக்தியும் சரியில்லைன்னு தெரியுது, கோச்சாரத்துல ராகு சனியின் அமைப்பையும் தெரியுது. அப்ப நம்ம என்ன பண்ணணுங்க? நாவடக்கம் அவசியம். கணவன் மனைவிக்கு இடையில இது ஆகாத காலம், அதனால நம்ம விட்டு கொடுத்து போவோம். நீங்களே ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துடணும். உட்கார்ந்து பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குமா, அதனால நான் ஏதாவது கூட பேசினாலும் நீங்க கோச்சிக்காதீங்க, நீங்க ஏதாவது கூட பேசினாலும் நான் கோச்சிக்க மாட்டேன், விட்டு கொடுத்து வண்டியை நகர்த்திடணும் அப்படிங்கிற அளவுல, சரிங்களா? அப்படி பேசி ஒரு புரிதல் உணவுக்கு உணர்வுக்கு வந்துடணும். அப்படி வருகின்ற பொழுது கணவன் மனைவி உறவை ஓரளவுக்கு நம்ம சேவ் பண்ணிடலாம். அப்படி பண்ணலைன்னா கணவன் மனைவி பிரச்சனை அளவு வீரியமாகும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக இது பாதிக்கின்ற மூன்றாவது இடம் முடிஞ்சு நான்காவது இடம் எது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, ஒரு பற்றுதலே இல்லாத மாதிரி இருப்பாங்க சிம்மராசிக்காரங்க. எப்பப்பாரு அரசியல், ஒரு அதிகாரம் அப்படின்னு ஒரு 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 ஆளுமை தன்மையோடு இருக்கின்ற இவங்க திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கோயில் போக ஆரம்பிச்சிருவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா விரதம் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. திடீர்னு ரெண்டு மாலையை மாட்டிக்கிடுவாங்க தேவையில்லாம. இந்த மாதிரியான ஆன்மீகத்துக்குள்ள அப்படி நகருவாங்க. அப்படி ஆன்மீகத்துக்குள்ள நகர்ந்து குடும்ப வாழ்க்கையிலிருந்து ஈடுபாடு அப்படியே மாறும் வேறு பக்கமா. அதனாலையும் குடும்பத்துல குழப்பம் உண்டாகும். அதை பார்த்திருக்க வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த நாலு இடங்கள் மிக மிக முக்கியமானது. ஐந்தாவதா அச்சாணி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா எக்கனாமிக்கல் பொசிஷன், பொருளாதாரம். இது எப்படி சார் பாதிப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா தான் போய்கிட்டு இருக்கோம். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு தொழிலை விரிவுபடுத்துகிறேன், இல்லை தொழிலில் புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணுறேன் அடிஷ்னலாக அப்படின்னு ஒரு பார்ட்லேருந்து கடனை வாங்கி அங்கே போடுவார் ஒரு முதலீடு. அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகளில் அகலக்கால் வைப்பது தேவையில்லாமல் நல்லா போய்கிட்டு இருக்கும். ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன், இங்கே ஒரு லட்சம் கொடுத்தா பத்து லட்சமாக தராங்க, அப்படி பண்ணுறேன், பணத்தை மல்டிப்புளாக சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி இல்லை கையில் இருக்கிற ஒட்டுமொத்த சேமிப்பையும் போட்டு இன்வெஸ்ட் பண்ணுவார். அங்கே லாக் ஆகும்.
ஆக பொருளாதார ரீதியாகவும் இதை அசைச்சு பார்க்கும். சார் இருக்கிறதே அவ்வளோதான் சார், அவ்வளோதான். அப்போ எல்லாவற்றிலும் அசைச்சு பார்க்கும் இந்த கேது உள்ள வருகின்றதும் எட்டுல சனி அமர்கின்றதும். ஆக அன்பு நண்பர்களே, குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம், தொழில் அமைப்புகள் எல்லாவற்றிலும் சிறப்புன்னு நான் சொல்றதுக்கு பலன்கள் இல்லை கோச்சார ரீதியாக. இது எல்லாருக்கும் பாதிக்குமா? பத்து சதமானம் தான். யாருக்கு பலமா பாதிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்க சுய ஜாதகத்தை எடுங்க. உங்க சுய ஜாதகப்படி இப்போ நான் சொல்ற கிரகங்கள் சிம்ம ராசிக்குள்ள உங்களுக்கு இருக்கு. உங்க ஜாதகத்துல நீங்க சிம்ம ராசியில பிறந்திருக்கணும்னு அவசியம் கிடையாது, இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆனா உங்க ஜாதகத்துல இங்க பாருங்க, நீங்க சிம்ம ராசினாலே உங்க ஜாதகத்துல சிம்ம வீட்டுக்குள்ள சந்திரன் இருக்கிறாருன்னு அர்த்தம். சரிங்களா? சந்திரன் இருந்தாதான் நீங்க சிம்ம ராசியில பிறப்பீங்க. அப்போ சந்திரன் மேல கேது போறார் அப்படிங்கிறது அர்த்தம். அதே சிம்ம வீட்டுல நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். அதே சிம்ம வீட்டுல சந்திரனோடு சேர்ந்து உங்களுக்கு சனியோ அல்லது செவ்வாயோ அமர்ந்திருக்கின்றார்கள் அல்லது சூரியனோ அமர்ந்திருக்கின்றார்கள் என்றால் அதன் மீது அதன் பகை கிரகமான கேது இப்போ பயணிக்கிறார். இவர் தொந்தரவுகளை இன்னும் கூடுதலா அதிகப்படுத்துவார். பத்து பர்சன்ட்ங்கிறது இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆயிரும். அப்படியே பேரலாம். அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலையும் இருபத்தி ஆறுலையும் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா தொந்தரவின் வீரியம் நாற்பது சதமானம் ஆயிரும். அப்போ அது பலமான பலன் ஆயிரும். இங்க பாருங்க, உங்களுக்கு சிம்மத்துல பகை கிரகங்கள் இல்லை, அதாவது சனியோ செவ்வாயோ சூரியனோ இல்லை, பெரிய அளவுல பயப்பட்டுக்க வேண்டாம். இல்லைங்க ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கல, பெருசா பயந்துக்க வேண்டாம். இப்படி நடக்காதவங்க கொஞ்சம் புண்ணியவான். கணவன் மனைவி இடையில கருத்து வேறுபாடு வரும், மறுநாள் சரியா போயிடும். சின்னதாக ஹெல்த் தொந்தரவு வந்துடும், ரெண்டு நாள்ல சரியா போயிடும். சின்னதாக கடன் வாங்குவீங்க, ஒரு மாசத்துல அடைச்சிருவீங்க. ஆனால் இந்த கிரகம் அமருது அல்லது தசாபுக்தியே நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல பிரச்சனை வீரியமா இருக்கும். அப்ப அதுக்கு தான் தொழில் பண்றதுல பார்த்து பண்ணணும். கடனை ஏற்படுத்தி அகலக்கால் வச்சு செலவு பண்ணக்கூடாது. ஊக வாணிபங்களின் அடிப்படையில் அதிர்ஷ்டத்தை நம்பி முதலீடு போடக்கூடாது. இதெல்லாம் பின்பற்றணும். அப்படி இதெல்லாம் பின்பற்றும் பொழுது உங்களுக்கு ஒரு அளவு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். அப்படி நீங்க பின்பற்றிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா குருவும் நகர்ந்து பதினொன்னாம் இடத்துக்கு வரார் அடுத்த வருஷம். அவர் ஓரளவுக்கு உங்களை காப்பாத்துறதுக்கான வழியை காட்டுவார். இல்லைங்க அவர் எங்கன்னா வந்துட்டு போறார், நாங்க இதெல்லாம் பின்பற்ற மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா குருவாலையும் காப்பாற்ற முடியாது. அப்போ நம்ம சுய கட்டுப்பாடு சிம்மராசி நேயர்களுக்கு அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு தேவை. அவ்வளவுதான் சார் பாயிண்ட். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த காலகட்டத்தில் உங்க ராசியிலேயே இருக்கக்கூடிய கேதுவின் காரகத்துவமான பெருசா ஆசைப்படாம பற்று இல்லாம இருந்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனையின் வீரியத்தை குறைச்சிக்கலாம். ரெண்டாவது, பிள்ளையார் பெருமான இறுக பிடிச்சுக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனையின் வீரியத்தை குறைச்சிக்கிடலாம். ஆக சிம்மராசி நேயர்களே, அடுத்த ஒன்றரை வருட காலகட்டம் நீங்கள் வளருவதற்கான காலம் இல்லை, இருக்கின்ற இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய முயற்சியில் ஈடுபட வேண்டிய காலகட்டம்.
ஜாதக தசாபுக்தி வலுத்துருச்சு, நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்க, பெரிய அளவில் பயப்பட வேண்டாம். தசாபுக்தியும் சரியில்லைன்னா சொன்ன விஷயங்களை கீப்பப் பண்ணிக்கிட்டு கரெக்டாக நகர வேண்டியது மிக மிக அவசியம். ஆக எல்லாம் வல்ல இறையருள் துணை கொண்டு நீங்கள் நன்றாக நகர்ந்து வர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அனைத்து சிம்மராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.